வணக்கம் நண்பர்களே, ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் புதிய விதிகள் அமலுக்கு வந்திருக்கு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். aadharcard update அல்லது மாற்றங்கள் செய்ய நவம்பர் 1ஆம் தேதி முதல் நாடு முழுவதும் புதிய விதிகள் அமலுக்கு வந்துள்ளன. இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஆதார் புதுப்பிப்பு செயல்முறையை விரைவாகவும் எளிமையாகவும் முழுமையாக டிஜிட்டல் மயமாக்க உள்ளது. அதன்படி நவம்பர் 1, 2025 முதல் ஆதார் அட்டைதாரர்கள் பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் மொபைல் எண் உள்ளிட்ட தனிப்பட்ட விவரங்களை ஆன்லைனில் மாற்ற முடியும். மேம்படுத்தப்பட்ட டிஜிட்டல் அமைப்பானது ஆதார் சேவை மையங்களுக்கு நேரில் சென்று தகவல்களை பெறுவதற்கான தேவையை நீக்குவதையும் நேரத்தை எடுத்துக்கொள்ளும் காகித வேலைகளை முடிவுக்கு கொண்டு வருவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. UIDAIயின் புதிய விதிகள் இந்தியா முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான ஆதார் பயனர்களுக்கு வசதி, வெளிப்படைத்தன்மை மற்றும் அணுகலை மேம்படுத்துவதற்காக அமல்படுத்தப்பட்டுள்ளன. முதல் விதி, எளிமையாக்கப்பட்ட ஆதார் அப்டேட்கள். ஆதார் வைத்திருப்பவர்கள் பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் தொடர்பு எண் போன்ற தனிப்பட்ட விவரங்களை முழுவதுமாக ஆன்லைனில் புதுப்பிக்கலாம். புதுப்பிக்கப்பட்ட செயல்முறை பான் அல்லது பாஸ்போர்ட் பதிவுகள் போன்ற இணைக்கப்பட்ட அரசாங்க தரவுத்தளங்கள் மூலம் தகவல்களை தானாகவே சரிபார்க்கும். இதனால் ஆவண பதிவேற்றங்கள் அல்லது மேனுவல் சரிபார்ப்புக்கான தேவை குறையும். இருப்பினும் கைரேகைகள், கருவிழி ஸ்கேன்கள் அல்லது புகைப்படங்கள் உள்ளிட்ட பயோமெட்ரிக் அப்டேட்களுக்கான அடையாள சரிபார்ப்புக்காக அங்கீகரிக்கப்பட்ட ஆதார் சேவை மையத்திற்கு பயனர்கள் செல்ல வேண்டியிருக்கும். இரண்டாவது விதி, ஆதார் மாற்றங்களுக்கான புதிய கட்டணம். ஆதார் அப்டேட்டுகளுக்கான திருத்தப்பட்ட கட்டண அமைப்பை UIDAI அறிமுகப்படுத்தியுள்ளது. பயனரின் தனிப்பட்ட விவரங்களில் மாற்றங்கள் செய்ய ரூபாய் 75 செலவாகும். அதே நேரத்தில் பயோமெட்ரிக் அப்டேட்டுகளுக்கான கட்டணம் ரூபாய் 125 ஆக இருக்கும். ஆன்லைன் ஆவண அப்டேட்கள் ஜூன் 14, 2026 வரை இலவசமாக இருக்கும். அதன் பிறகு இதே போன்ற கட்டணங்கள் பொருந்தும். UIDAIயின் குழந்தை சேர்க்கை கொள்கையின் ஒரு பகுதியாக 5 முதல் 7 வயது மற்றும் 15 முதல் 17 வயதுடைய குழந்தைகள் இலவச பயோமெட்ரிக் அப்டேட்களை பெறுவார்கள். மூன்றாவது விதி, ஆதார் மற்றும் பான் இணைப்பு கட்டணம். நவம்பர் 1, 2025 முதல் ஆதார் பான் இணைப்பு கட்டாயமாக்கப்படுகிறது. ஜனவரி 1, 2026 முதல் பான் செயலிழக்கப்படுவதை தவிர்க்க தனிநபர்கள் டிசம்பர் 31, 2025ற்குள் இரண்டு ஆவணங்களையும் இணைக்க வேண்டும். புதிய பான் விண்ணப்பதாரர்கள் பதிவின் போது ஆதார் அங்கீகாரத்தையும் கோருவார்கள். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் OTP, video அழைப்புகள் அல்லது நேரில் ஆதார் உறுதிப்படுத்தலை பயன்படுத்தி எளிமையாக்கப்பட்ட eKYC சரிபார்ப்பை ஏற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இது வேகமான, காகிதமற்ற மற்றும் மிகவும் வெளிப்படையான செயல்முறையை உறுதி செய்கிறது. ஆதார் விவரங்களை ஆன்லைனில் புதுப்பிப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். அதிகாரப்பூர்வ UIDAI போர்ட்டலை அணுகவும். ஆதார் எண் மற்றும் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட OTPயை பயன்படுத்தி உள்நுழையவும். புதுப்பிப்பு ஆதார் என்பதை தேர்ந்தெடுத்து நீங்கள் மாற்ற விரும்பும் விவரங்களை தேர்ந்தெடுக்கவும். தேவைப்பட்டால் தொடர்புடைய ஆவணங்களை பதிவேற்றவும். கோரிக்கையை சமர்ப்பித்து ஆவணங்கள் மீதான நடவடிக்கையை ஆன்லைனில் கண்காணிக்கவும். சரிபார்க்கப்பட்டதும் மாற்றங்கள் தானாகவே உங்கள் ஆதார் சுயவிவரத்தில் பிரதிபலிக்கும். ஜூன் 14, 2026 வரை ஆன்லைனில் ஆதார் அப்டேட்கள் இலவசமாக இருக்கும் என்று UIDAI உறுதிப்படுத்தியுள்ளது. இதனால் பயனர்கள் கட்டணம் செலுத்தாமல் விவரங்களை சரி செய்ய அல்லது புதுப்பிக்க போதுமான நேரம் கிடைக்கும். ஒரு சுமூகமான அனுபவத்தை உறுதி செய்ய உங்கள் மொபைல் எண் ஏற்கனவே உங்கள் ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் இது OTP அடிப்படையிலான சரிபார்ப்புக்கு அவசியம். விரைவான ஒப்புதலுக்காக பான், பாஸ்போர்ட் அல்லது பயன்பாட்டு பில்கள் போன்ற துணை ஆவணங்களை உடனடியாக கிடைக்க செய்ய பயனர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஸோ நீங்கள் ஆதார் அட்டையில் ஏதாச்சும் மாற்றம் செய்யணும், புதுப்பிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஆன்லைனில் ஜனவரி 14, 2026 வரை இலவசமாக நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸோ யாரெல்லாம் ஆதார் அட்டையில் மாற்றங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் ஆன்லைனில் இலவசமாக பண்ணிக்கோங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.